பயில் வடு பொலிந்த யாக்கை, பயில் வடு பொலிந்த யாக்கை வேடதம் பதியாம் நாகர்க்கு எயிலுடை முப்புறங்கள் செற்ற, எயிலுடை முப்புறங்கள் செற்ற எந்தையார் மைந்தரான மயிலுடை கொற்ற ஊர்தி வரை உரம் கிழித்த திண்மை அயிலுடை தடக்கை வென்றி அண்ணலார் அருளினாலே. சொல்றாரு, பயில் வடு பொலிந்த யாக்கை. இந்த நாகன் எப்படிப்பட்டவன் என்று சொல்லும் பொழுது முன்னையே சொல்லிட்டார். எங்க நாகன் என்கிற ஒருவனை அறிமுகப்படுத்துகிற பொழுதே அவனுடைய உடம்புல காயங்கள் உண்டு, அந்த புண் ஆறிய வடுக்கள் உண்டு. அந்த வடு ரெண்டு காரணம். ஒன்று, விலங்குகளை வேட்டையாடச் செல்லுகிற பொழுது முள் செடிகள் வழியாக கிழிக்கப்பட்டு குத்தப்பட்டு காயம் ஏற்பட்டிருக்கும். அல்லது அந்த விலங்குகளோடு போராடுகிற பொழுது அவற்றுடைய நகங்கள் அந்த உடம்புல காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். எனவே நாகனுடைய உடம்புல விழுப்புண் என்ற வகையில் ஆங்காங்கு காயங்களும் வடுக்களும் தான் அந்த உடம்புல இருக்கும். அந்த எவ்வளவு அவன் காயம் பெற்றிருக்கிறானோ அதுக்கேற்ப அவனுடைய சிறந்த வீரன் என்று அது பறைசாற்று. அதுதான் சொன்னார், பயில் வடு பொலிந்த யாக்கை. அந்த உடம்பு, யாக்கைனா உடம்பு, எத்தகைய யாக்கை? வடு பொலிந்த யாக்கை. அந்த வடு எதனால் வந்துச்சு? போர்க்களத்தில் போய் போர் புரிந்தது போல விலங்குகளிடத்தில் சண்டையிட்டதுனால வந்த காயங்கள், அதனால் அது வடுக்கலாக நிற்கிறது. வடுப்பொலிந்த யாக்கை வேடதம் பதி. பதினா தலைவன் ஒரு பொருள் இருக்குது, ஊர்னு ஒரு பொருள் இருக்குது, தலைவன் ஒரு பொருள். பசுபதி சொல்கிறோம் இல்லைங்களா, பசுக்களுக்கெல்லாம் பதி, அதனால் அவனுக்கு பசுபதி என்று பெயர். அதனால் இந்த நம்முடைய மங்கையர்க்கரசியார் ஞானசம்பந்த பெருமானை கண்டு வணங்குகிற பொழுது நானும் என் பதியும் செய்த தவம் என்கொல் அப்படின்னு வணங்கினாங்க. நாங்கள் ஏதோ புண்ணியம் செய்திருக்கிறோம் சுவாமி, உங்கள் திருவடியை வணங்குற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு தான் வணங்கும் போது கணவனையும் இணைத்து கொண்டு வணங்கினாங்க. வணங்குனது அவங்க மட்டும்தான் வணங்கினாங்க. பார்த்தோன்னே உன்னை பார்க்கணுன்னு வந்தம்மான்னு சொன்னார் ஞானசம்பந்த பெருமான். யானும் என் பதியும் செய்த தவம் எத்தகைய தவம் அப்படின்னு மகிழ்ச்சியோடு விழுந்து வணங்கினாங்க. அங்கே பதி என்ற சொல் அங்கே கணவனை குறித்தது. பதினா ஊர் மக்களையும் குறிக்கும், ஊரையும் குறிக்கும், ஊர் மக்களையும் குறிக்கும். ஆனால் அந்த இடத்துல பதியை குறித்தது. அது மாதிரி இங்கே வேடுவர் கூட்டத்தினுடைய தலைவன், அதனால் யாக்கை வேடதம் பதி. ஆக வடுப்பொலிந்த யாக்கை வேடதம் பதியாம் நாகர்க்கு நாகனுக்கு எயிலுடை புறங்கள் செற்ற எந்தையார். மூன்று அசுரர்களை சிரித்து எரித்து அருள் செய்த சிவபெருமான் அப்படின்ட்டார். எயிலுடை புறங்கள் செற்ற, எயில்னா மதில், மூன்று மதில்கள், இரும்பு கோட்டை, வெள்ளிக்கோட்டை, தங்கக்கோட்டை என்று மூன்று வகையான கோட்டைகளை அமைத்து தாங்கள் மூவரும் ஒரு சேர சேருகிற நேரம்தான் மரணம் வரணும். அந்த மரணம் இன்னென்ன வகையால் வரக்கூடாது அப்படின்னு ஒரு பெரும் பட்டியலிட்டு அந்த மூணு பேரும் வரம் கேட்டுக்கொண்டார்கள். எங்களை கொல்ல வருபவன் யானை மீது வரக்கூடாது, இன்னென்ன விலங்கு ஒரு பட்டியல் போட்டு இந்தந்த விலங்கு மீது வரக்கூடாது, அதுக்கப்புறம் இன்னென்ன ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அவங்க அறிவு கெட்டிய வரைக்கும் கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நாம் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அத்தனை வழியிலும் கேட்டுக்கொண்டாங்க. சாமி பார்த்தார், அவ்வளோதானே தந்தோம்ட்டார். அவன் நிம்மதியாக போயிட்டான். ஏன், நான் கத்தியில் சாகக்கூடாது, வாலில் சாகக்கூடாது, குருவாலில் சாகக்கூடாது அப்படின்னு என்னென்ன ஆயுதமெல்லாம் அன்றைக்கெல்லாம் பயன்படுத்தினாங்களோ அத்தனையும் பட்டியல் போட்டான். வேற ஏதாவது மறந்துட்டோமா? இல்லை, எல்லாம் கேட்டாச்சு. இந்த ஆயுதங்களால் எங்களுக்கு மரணம் ஆடக்கூடாது, அவ்வளோதானே வச்சுக்கன்ட்டார். இவர் என்ன பண்ணார், எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தலை, ஒரே ஒரு சிரிப்பு தான் சிரித்தார், எரிஞ்சு போனான். அப்போ என்ன தெரியுதுன்னா, நாம் ரொம்ப அறிவுபூர்வமாக நாம் கேட்டுக்கிறோம், நாம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்லாம் நிற்க முடியாதுங்க. அவர் பார்த்தாருன்னா நீங்கள் அறிவுபூர்வமாக கேட்டாலும் ஒரு நொடி பொழுது பொடியாக்கிடுவார். அதனால தான் 4 வேதங்கள் குதிரையாயிற்று, சூரியனும் சந்திரனும் சக்கரமாயிற்று, திருமால் அம்பின் அம்பாக நின்றார், நெருப்பு கடவுள் அம்பின் நுனியாக நின்றார், மேரு மலை வில்லாக நின்றது, வாசுகி நானாக நின்றது. இது எந்த ஊர்லேயும் கிடைக்காத ஒரு சரக்கு. எல்லாத்தையும் ஆக்கிக்கிட்டார். அவன் கேட்ட வார்த்தை எதுவுமே இல்லை, ஆனால் எல்லாம் வச்சுக்கிட்டு கொல்றக்கா புறப்பட்டார். அதான் பெருமான் முப்புற சம்ஹாரம் செய்த இடம். எந்த தலம்? திரு அதிகை வீரட்டானம். அப்பர் சுவாமிகளை ஆட்கொண்ட திருத்தலமாகிய திரு அதிகை வீரட்டானம். நீங்கள் இன்னைக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுடைய கருவறை ஒரு தேர் போல இருக்கும். இன்னும் யாராவது போய் பார்க்காம இது விட்டிங்கன்னா இன்னொரு தடவை போங்க, அந்த கோயிலை பாருங்கள். கருவறையினுடைய அமைப்பு தேர் போல இருக்கும். ஒரு தேர் எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த குதிரைகள் அதை இழுத்துக்கொண்டு செல்வது போல சக்கர அமைப்புகளும் மேல் போய் அப்படியே கூர்மையாக அந்த அமைப்பு அப்படியே இருப்பதை காண முடியும். அத்துணை வேலைப்பாடுகளோடு கூடியது அதிகை வீரட்டானத்தில் இருக்கிற அந்த கருவறையின் அமைப்பு.
அப்போ இந்த மூவரையும் இறைவன் ஒரு நொடி பொழுது எரித்தார். அந்த பெருமான் எயிலுடை புறங்கள் செற்ற எந்தையார். எந்தையார் சிவபெருமானை பெருமக்கள் பல இடங்கள் அப்படி குறித்திருக்க, எந்தை ஈசன் எம்பெருமான் எந்தையார் திருநாமன் நமச்சிவாய என்று எழுவார்க்கு இருவிசும்பில் இருக்கலாமே. அப்பர் சுவாமி எந்தையார் என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்வது. எந்தையார் மைந்தரான சிவபெருமானின் மைந்தர் யாரு? முருகப்பெருமான். அவர் யாரு? கொற்ற சொல்லார், மயிலுடை கொற்ற ஊர்தி. மயில் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வாகனமாகவும், அந்த மலை என்று சொல்லக்கூடிய ஒன்றை தன்னுடைய வேலால் இரு கூறாக கிழித்தவர். வரை கிழித்த திண்மை, வரை கிழித்த திண்மையினர். ஒரு வேலை விட்டாரு, அந்த வேலை அந்த மலை இரு கூறாக ஆக்கியது. அத்தகைய ஆற்றலுடைய அயில் அப்படின்னார். அயிலுடை தடக்கை வென்றி அண்ணலார் is equal to முருகப்பெருமான். முருகன் சொல்ல வரணும். எப்படி சொல்லியிருக்கிறாரு? மயிலுடை கொற்ற ஊதின்னு சொல்லலை, எந்தையார் மைந்தரான. எந்த யார்? எல்லாரும் தந்தை நிறைய பேர் இருக்கிறாங்களே, அந்த தந்தையெல்லாம் சொல்லலையா? முப்புறத்தை செற்ற எந்தையார். செய்தி பாருங்க, சொல்ல வர வேண்டிய செய்தி முருகப்பெருமான்னு சொல்லணும். ஆனால் முருகப்பெருமானை எப்படி காட்டுகிறான்னு பார்த்தீங்கன்னா, ஓர் அம்பினால் எரித்த சிவபெருமானின் மைந்தரான மயில் வாகனத்தையும் தன் வேல் கொண்டு கிரௌஞ்ச மலையை இரு கூறாக கிழித்தவருமாகிய வெற்றி பொருந்திய வேலை கையில் கொண்டிருக்க முருகப்பெருமானுடைய அருளினாலே. முருகான்னு சொல்ல வேண்டியதானப்பா. அதுதான் பாடல். ஒரு கவிஞர் என்ற வகையில் ஒரு அருளாளர் எப்படி காட்டுகிறார்? இப்படிப்பட்ட முருகன் அப்படின்னு காட்டுறார். அத்தகைய முருகப்பெருமானுடைய அருளினாலே என்ன ஆச்சு? இவங்க பிரார்த்தனை செய்து கொண்டதன் பயனாக, பராய்க்கடன் செய்ததன் பயனாக தத்தையினுடைய மணி வயிற்றில் கரு வாய்க்க பெற்றார்கள். அந்த கரு நமக்கு வாய்த்தது போல இல்லை, கருவிலேயே திருவாய்க்க பெற்றார். அது அவங்களுக்கு அமைந்த ஒரு பயன், தவம். அது எத்தனை பிறவியில் அந்த நாகனும் இந்த தத்தையும் அந்த புண்ணியத்தை செய்து வைத்திருந்தார்களோ, பரம்பரை பரம்பரையாக இந்த வேடுவர் குலம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் செய்த பண்டை நல் தவத்தினுடைய ஒரு பயன் எல்லாம் சேர்ந்து வருகிறது. அப்படி சேர்ந்து வந்ததன் பயனாக ஒரு வாய்ப்பு அமைகிறது. அது சொல்ல வர்றார் பாருங்க.